நம்முடைய குழந்தையை இந்திய குழந்தையாக, தமிழக குழந்தையாக வளர்ப்பதா அல்லது அமெரிக்க குழந்தையாக வளர்க்கதா? இது எப்படி வளர்க்கலாம்னு யோசிச்சா அதுவே வளர்ந்துடுது. மெட்ராஸில் ஒரு பெரிய அமெரிக்காவிலேருந்து வந்த தம்பதிகளோட குழந்தை ஒன்று நான் பார்த்தேங்க. மெட்ராஸில் பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார்கிட்ட போயிட்டு உண்டி இருந்ததில்ல, உண்டியில் காசு போட்டுடுச்சு. காசு போட்டுட்டு உண்டியை தட்டுது. அது அமெரிக்க வாழ் இந்திய குழந்தை. நம்ம எதுவும் சொல்லி தரல, பாவம் தட்டுது. நான் என்னம்மா தட்டுற அப்படின்னா, நத்திங் is coming uncle அப்படின்ச்சு. அது என்ன நினச்சிக்கிச்சு, இங்கே எல்லாமே மெஷினுங்க, காசு போட்டால் ஏதாவது ஒன்று வரும். அதுக்கு என்ன ஆயிடுச்சு, உண்டி வாயை பார்த்தோன்னா போட்டுடுச்சு. போட்டுட்டு ஏதாவது வரும்னு நினைக்குது. பிள்ளையார் என்ன கொடுப்பாரு? ஒன்றும் கிடையாது. அதுக்கு தெரியாது அந்த உண்டி காசெல்லாம் அறங்காவலர் தூக்கின்னு போயிடுவாருன்னு. நம்ம நாடு பற்றி அதுக்கு தெரியல, எல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கல. சார் இதெல்லாம் விடுங்க, குழந்தை.